மறந்துடக்கூடாது. நீங்க ஏமாத்துறதுக்கும் உங்க லட்சியத்தில இருந்து உங்களை திசை மாற்றுறதுக்கும் ஏகப்பட்டதுங்க சுத்திட்டு இருக்கு. செல்போன், பிக் பாஸ்னு ஒரு ஷோ போட்டுட்டு இருக்கான். அதுக்கு நான் வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா? Trouser show. எங்கேயாவது பாய்ஸ், அதுல வர்ற பாய்ஸ், we are the boys இருக்காங்களே, எங்கேயாவது ஒரு சின்ன ட்ரௌசர் போட்டு சுத்திட்டு இருக்கிற காட்டினாங்களா? ஆனா பொம்பளை பிள்ளைகளோட அளவே இவ்வளவுதான், இவ்வளவுதான் அளவே. ஏன் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம இங்க? முற்போக்குன்ற பேர்ல கிப்பி வெட்டிக்கிட்டு டைட்டா ஜீன்ஸ் போட்டுட்டு டைட்டா ஷர்ட் போட்டுட்டு போறதல்ல முற்போக்கு. த்ரெட்டிங் பண்ணிட்டு ஃபேஷியல் பண்ணிட்டு எல்லா மேக்கப் கிட்டையும் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது இல்ல முற்போக்கு. எது முற்போக்கு தெரியுமா? நான் கல்வி கற்றிருக்கேன். கிராமத்திலிருந்து முதல் பட்டதாரியா ஒரு பெண் கல்வி கற்றுக்கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய அறிவாற்றலை இன்னும் படிக்காம இருக்கிற 10 பிள்ளைகளுக்கு நான் பயன்படுத்துவேன், என் அறிவை பகிர்ந்து கொடுப்பேன் நினைக்கிறது தான் அழகே தவிர, முற்போக்கே தவிர, நீங்க இப்படியெல்லாம் மாடர்னா ட்ரெஸ் பண்ணிட்டு போறதுதான் முற்போக்கு அழகியல்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா மாத்திக்கொள்ளணும். இங்க இருந்து அரங்கத்துல இருந்து போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் 10 கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன். என்கிட்ட ஒரு பைசா இல்ல இப்ப. எது கஞ்சத்தனம்? 100 கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன். கற்பனை தானே. 100 கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? உங்க முதுகு நீங்களே திரும்பி பார்க்கணும். நீங்க திரும்பி பார்த்துட்டீங்கன்னா 100 கோடி ரூபாய். கண்ணாடியில பார்த்தா கூட மாய பிம்பமா தான் தெரியுமே தவிர நிஜ பிம்பமா தெரியாது. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க 100 கோடி ரூபாய் கொடுத்தாலும் 10 கோடி ரூபாய் கொடுத்தாலும் என்னுடைய முதுகை என்னால் திரும்பி பார்க்க முடியாதுங்கிறது சத்தியமான உண்மைனா, யாரு பார்க்கறதுக்காண்டி ஜன்னல், கதவு, பூட்டு, தாழ்பால், சதுரம், செவ்வகம், முக்கோணம், அருங்கோணம், ஜிமிக்கி, கம்மல், மூக்குத்தி, தோடு இதெல்லாம் வச்சு 2 நாட்டு அதுல குண்டுமணி 2 தொங்கி கொண்டிருக்கும். எதுக்கு? அதுக்கு அந்த டெய்லர் உசுறு அத்து இதை வைக்கல அதை செய்யல. 100 கோடி ரூபாய் கொடுத்தாலும் உங்க முதுக உங்களால பார்க்க முடியுதுன்னா யாரு பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக டிசைனர் பிளவுஸ், டிசைனர் சுடிதார், அத்தனை எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எதுக்கு? இல்ல அட முன்னாடி எங்கேயாவது நீங்க அணிந்து கொண்டு பார்த்தாலும் நல்லா இருக்குப்பா அப்படின்னு உங்க கண்ணு பார்க்கும். ஏன் கண்ணு பார்க்க முடியாது? யாரு பார்க்கறதுக்காக? ஒரு நாளும் இந்த கலாச்சாரத்துக்குள்ள போயிடாதீங்க. உடை என்பது உடலை மறைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, என் உள்ள இருக்கிற கண்ணியத்தையும் உணர்வையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. மறந்துடாதீங்க, எந்த சூழ்நிலையிலும் மறந்துடாதீங்க. அவன் பாக்குறான் பாக்கலங்கிறதுக்காக சொல்லல. அவன் பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன, அதுல பாதி பேர் அதுக்கேனே பிறந்து வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த தருதலைகளை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க அவன் பாப்பான், அவனுக்கு வந்து தூண்டப்பட்டுரும், நீ இப்படி போகணும். ஒருபோதும் அதை ஏற்க மாட்டேனா. நான் ஏன் வந்து நம்ம கண்ணியத்தோடு நம்ம உடை இருக்கணும்னு நான் சொல்றேன்னா, பெண்மையே பேராற்றல் இவ்வளவு தூரம் பேசணும்ல. 8000 கலோரி பேராற்றல், உலகத்தின் சிறந்த ரத்த தானம், உலகத்தின் ஆகச்சிறந்த அதிசயம், 100 முறை செத்து பொழைச்ச 1000 யூனிட் வழிதாங்குகிற பேராற்றல்னு. அந்த பேராற்றலுக்கான உடல் இந்த உடல்னா இதை கண்ணியத்தோடு பாதுகாக்க வேண்டிய என் உடல் பத்திரமானது அப்படிங்கிற உணர்வை.